சாலைகளால் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு, அமரும் இடங்களால் நீங்கள் ஒதுக்கப்பட்டிருந்து, நீங்கள் வர வேண்டிய இடம் போக வேண்டிய இடம் என்று உங்களை இந்த மனித சமூகம் தீண்டாமையினால் வஞ்சித்திருந்து, அப்பொழுது நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மொழிந்திருந்தால் அந்த கலிமா தந்த சுதந்திரத்தின் இன்பம் நுகர முடியும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நமக்கு எந்த தடை எங்கேயும் இல்லைங்க, நம்ம மனசுக்குள்ளேயும் இல்லை. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஜும்மாவுக்கு வருகிற பொழுது ஒருவர் யாசகம் கேட்டுக்கொண்டிருப்பார் இல்லையா? இகாமத்து சொல்லப்பட்டால் அவரும் என்னோடு வந்து நிற்கிறார். எனக்கு எந்த வேதனையும் அங்கு தோன்றுவதில்லை. தோன்றுதா? அப்படி தோன்றனா நீ முஸ்லீமாக இருக்க முடியாது. தொழுது முடிக்கிறார், மீண்டும் போய் யாசகம் கேட்கிறார். யாசகம் கொடுத்தவரும் யாசகம் வாங்கியவரும் ஒரு சப்பில் நிற்க வைத்து அழகு பார்த்தவர்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூல்.